வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அனைவரையும் மீண்டும் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கி வருகிறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? திடீரென்று எஸ்பி வேலுமணி அவர்களது பதவி, மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. கட்சியிலிருந்து எப்ப வேண்டுமானாலும் நீக்கப்படலாம் என்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. சமீபத்தில்தான் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருந்தன. குறிப்பாக அதிமுக 40 தொகுதிகளில் ஒரு தொகுதிகள் கூட வெற்றியடைய முடியாத நிலையும் 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பல்வேறு தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பெற்றுள்ள நிலையில் இதற்கு காரணம் என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் சரியில்லையா என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்களிடம் கேட்டுள்ளனர். இதற்கு எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயமாக 30 முதல் 33 தொகுதிகளில் வெற்றியடைந்திருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் கூறியுள்ளார். நிச்சயமாக இதற்கு நாங்களும் ஒரு காரணம். அதைவிட எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பியதுதான் மிகப்பெரிய ஒரு பாவ செயலாக மாறிவிட்டது என்றும் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்று 10 தேர்தல்களை சந்தித்துள்ளார். ஒன்றில் கூட அதிமுக வெற்றியடைந்ததில்லை என்ற தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவின் விதிமீறல்கள், அதாவது சமூக வலைதளங்களிலும் பத்திரிகையாளர்களிடம் அதிமுகவை தரைக்குறைவாக பேசியதன் காரணமாகவும் பிற கட்சிகளுடன் ஒப்பிட்டு பேசியதன் காரணமாகவும் அவரது மாவட்ட செயலாளர் பறிபோவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள், நீங்கள் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றால் வேறு தொழிலுக்கு போங்க, ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுகவை இப்படி குழி தோண்டி புதைத்து விடாதீர்கள் என்பதற்கேற்ப பல்வேறு நபர்களும் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள் என்பவர்களை கடுமையான விமர்சனமும் செய்து வருகிறார்கள். வாழ்நாளில் வரலாற்றில், அதாவது அதிமுக வரலாற்றில் டெபாசிட்டை இழந்த சரித்திரம் கிடையாது. புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருந்திருந்தால் இவர்கள் அனைவரையுமே கூண்டோடு கட்சியிலிருந்து நீக்கியிருப்பார் என்ற தகவல்களையும் அதிமுகவின் தொண்டர்கள் இணையதளத்தின் மூலமாக தெரிவித்து வருகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலாகத்தான் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறின் காரணமாக ஒரு தொகுதியில் கூட வெற்றியடையாத முறை ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.